ஏய், நம்ம ராட்வெய்லர் ஏழு மாதம் ஆகுது. இப்போது அதை வெயிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கேஜிஸ் இருக்குது. வேகமாக ஒரு வளர் ராட்வெய்லர். லுக்கு பாருங்களேன், அந்த போஸ் பாருங்கள், எப்படி கொடுக்குது பாருங்கள். லுக்கெல்லாம் ரொம்ப சீனாக இருக்கும் ராட்வெய்லரில். அதோட லுக்கு தான் சரியாக அந்த சீனு, சரியாக அந்த ஸ்டைலு எல்லாமே சூப்பர் ஸ்டார் மாதிரி. ஏய் வாடாங்க வாடாங்க மசி. ஆ என்னை யாரும் அடிக்கிறாங்க வா. ஆ அடிக்கிறாங்கடா. சரி சரி தங்கம் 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 தங்கம். சரி தங்க புள்ள தங்க புள்ள தங்க புள்ள தங்க புள்ள. சரி சரி புடி புடி புடி. யார் பாரு அங்கே பாரு. அந்த மாதிரி எங்களை யாரும் அடிக்கக்கூடாது. யாருன்னா அடித்தா அப்படியே கடிக்கிறதுக்கு வரும். பாருங்க லுக்கு பாருங்கள். இது வளர்க்குறதுனால சொல்ல, ராட்வெய்லர் சூப்பரான ப்ரீடு வளர்க்க. அதிகமான எக்ஸ்பென்சிவ், இதை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், அதிகமான செலவாகும், மெயின்டெனன்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. இதுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஆகும். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட்டு அறுபது நாள், last sorry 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 first அறுபது நாள், அதாவது குட்டி போட்ட மொதல் ரெண்டு மாதம் வரைக்கும் தான் இதுக்கு செலவு அதிகம். அதுக்கப்புறம் செலவே கிடையாது, ரொம்ப கம்மி. லோ பட்ஜெட்டில் தான் எனக்கு முடியல, என்னால் ராட்வெய்லர் வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், என்கிட்ட பணம் இல்லை, ஆனாலும் நான் வளர்க்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சிக்கன் கடையில் போய்ட்டு சிக்கன் லெக் இருக்குது இல்லைங்களா, இருபது ரூபா கொடுத்தா ஒரு கேஜி வரும். அந்த ஒரு கேஜியை வந்து ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை பாதியாக டிவைட் பண்ணிவிட்டு ஆஃப் ஆஃப் கேஜி போட்டு குக்கரில் சிக்கன் போட்டு ரைஸ் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு காரம்லாம் எதுவுமே போடக்கூடாது. இது போட்டுட்டு அப்படியே நீங்கள் பாயில் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக சாப்பிடுவோம். எதுவுமே வேறு எதுவுமே கேட்காது. ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். அதனால் ராட்வெய்லரு வளர்க்குறது கஷ்டம், இந்த மாதிரி ப்ரீடு வளர்க்குறது கஷ்டம், அதுக்கு சாப்பாடே போட முடியாது, அதிகமாக சாப்பிடுன்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாது. அவ்வளோ செலவு ஆகுறதில்ல. எல்லோரும் நினைப்பாங்க நிறையா சாப்பிடும் பழகுதுன்னு, சாப்பிடும், அதிக செலவு கிடையாது. ரொம்ப பாசமான ஒரு ப்ரீடு, கண்டிப்பாக ரொம்ப பாசம். எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் ராட்வெய்லர் வந்து அந்த லுக்குக்காகவே வாங்கினேன். ஆனால் இப்போ பழகுனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நாம் இருக்கிற வரையும் ஒரு ராட்வெய்லர் நம்ம வீட்டில் இருக்கணும். அதுதான் இப்போ எங்களோட ட்ரீமே. வேறு வேறு ப்ரீடு தெரியல, இப்போதைக்கு ராட்வெய்லர் எடுத்திருக்கோம். வேறு ப்ரீடு எப்போயாச்சும் எடுக்கிறத பார்க்கலாம். ராட்வெய்லர் ஒரு நல்ல ப்ரீட், வளர்க்கலாம். ரொம்ப டேஞ்சரெல்லாம் கிடையாது, நம்ம வளர்க்குறத பொறுத்து. பொது இடங்களெல்லாம் விட்டு வளர்க்கணும்.
தனியாகவே வச்சுட்டு அதை அடைச்சி வச்சுட்டு பப்ளிக்கில் எடுத்துகிட்டு வராமல் தனியாக வச்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப டேஞ்சர் தான். பப்ளிக் பிளேஸ்லலாம் எடுத்துகிட்டு வரணும், நாலு பேர் கூட இப்படி பழகி விடணும். அந்த மாதிரி ரொம்ப நான் எனக்கு கார்டியன் தான் வேணும், ரொம்ப டஃப்பாக ரஃப்பாகணும் நாய் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதுக்கு நீங்கள் தனியாக வெளியே கொண்டு வராமல் ரொம்ப ப்ரைவசியாக வளர்த்திங்கன்னா அதை விட வர பக்காவான ப்ரொடெக்ஷன் வேறு எதுவுமே இருக்காது. கொஞ்சம் டேஞ்சர் கூட, அது எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கணும். இப்படி பப்ளிக் பிளேஸில் எடுத்து வச்சு அழகாக வளர்த்தோம்னா அது ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். நம்ம ஆசையாக வளர்க்கலாம். ஆசைக்காக வளர்க்குறவங்க இப்படி வளர்த்துக்கணும். காவலுக்காக வளர்க்குறவங்க தனிமையில் வச்சு வளர்த்திங்கன்னா சரியாந்த சரியாந்த ஒரு பெட்டு அனிமல் இது. அதனால் நாம் தான் செலக்ட் பண்ணணும். இந்த ப்ரீடு செலக்ட் பண்ணுறதுனால இது ரொம்ப தப்பான ப்ரீடுன்றது கிடையவே கிடையாது. இதை நம்ம எப்படி வளர்க்க போகிறோன்றதை பொறுத்து தான் இதோட கேரக்டர் இருக்குது. அதனால் நமக்கு தேவையான மாதிரி வளர்க்கலாம், எல்லாருமே வளர்க்கலாம். ராட்வைலர்னால் மோசமாக கடிச்சிரும் அந்த மாதிரிலாம் சத்தியமாக கிடையாதுங்க. அதை வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நீங்களும் வளர்த்து பாருங்கள். அவ்வளோ ஜாலியாக அதை விட்டு வளர்க்கணும். என்ன சேட்டை அப்படிதான்றா சொன்னதெல்லாம் உண்மை தானே? வேண்டாங்க வந்து மூஞ்ச காட்டு போ, வட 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 சேட்டு புள்ள மூஞ்ச காட்டு போயிடும். இதா வந்து மூஞ்ச காட்டு போயிடும் தங்க புள்ள. வட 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 வட. இதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதெல்லாம் வெரி ஈஸி. இதை ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரைனிங் கொடுக்குறதுனால ஜஸ்ட் நீங்கள் யூடியூப்பை பார்த்து அதில் கொடுக்குற மாதிரியே கொடுத்தா போதும். நம்ம ஒன்றும் இதுக்கு ப்ரொஃபஷ்னலாக கற்றுட்டு வரணுன்னெல்லாம் கிடையாது. பேசிக் ட்ரைனிங் எல்லாம் ரொம்ப ஈஸி. எல்லாருமே நிறைய டிப்ஸ் யூடியூப்பில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் அதை ட்ரைன் பண்ணிக்கலாம். சரியாக ட்ரைன் பண்ணலாம், ஓனரை கடிச்சிடும் அப்படி இப்படின்னெல்லாம் அதெல்லாம் சும்மாங்க. இது மாதிரி அது மேலே ஒரு பயத்தை உருவாக்கி அவங்கள ரொம்ப நம்ம மனசில் ஒரு தாக்கத்தை உருவாக்கி அந்த தாக்கத்தினால நிறைய பேர் வளர்க்கவும் செய்வாங்க, நிறைய பேர் வாங்காமல் தவிர்த்துட்டும் போயிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு இம்பேக்டை உருவாக்குவாங்க. எல்லாருமே எல்லா ப்ரீடும் எடுத்து வளர்க்கலாம், நம்ம வளர்க்குறத பொறுத்து தான் இருக்குது. இது வேணும், இதை வளர்க்கலாம், இது வளர்க்கக்கூடாதுனாலாம் சத்தியமே கிடையாது. என்னோடய அனுபவத்தில் இப்போதைக்கு ஒரு ராட்வைலர் இருக்குது. கூடிய விரைவில் ஒரு மேல் வாங்கணும், அதுக்கப்புறம் ஒரு பிட்புல் வாங்கணும், பார்ப்போம். இப்போதைக்கு இருக்கிற பட்ஜெட் இல்லை. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை, அதாவது ஏழு மாதம் வளர்த்துருக்கேன். இந்த ஏழு மாதத்தோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் அதை ரொம்ப ஜாலியாக, ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப க்யூட்டாக வளர்த்துருக்கேன். அதே சமயம் எங்களை அடிக்க வந்தால் அது யாரையும் விடாது. அந்த மாதிரி தான் நாம் வளர்த்துருக்கோம், நாம் கொடுக்குற ட்ரைனிங் தான். ஏண்டா தங்கம் அப்படிதான்றா, ஏண்டா அப்படிதான்றா, ஏண்டா சேட்டு, ஏய் கீழே போடு, வாயில் போடாத, போடு போட்டுரு போட்டுரு போடுறா கீழே, நோ போடு, வெரி குட் வெரி குட். இந்த மாதிரி எஸ்ஸு நோ இந்த ட்ரைனிங்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நோ ட்ரைனிங் கண்டிப்பாக கொடுக்கணும், மஸ்ட்டு. அப்போ தான் வந்து யாருன்னா கடிக்க போனால் டேய் வேணடா நோடான்னா அது கேட்கும். நம்ம அதெல்லாம் கொடுக்கலனா கொஞ்சம் கஷ்டம். நோ ட்ரைனிங் கொடுக்கணும். அது பெட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ட்ரைனிங் கூட. ஸோ இந்த மாதிரி நான் வளர்த்துருக்கேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தம்பி சேனல். ஸோ இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பை பாய் சொல்லிடு, பை பை சொல்லிடு, பாய் சொல்லிடு. தங்கப்பிள்ளோட தங்கப்பிள்ளை எகிறக்கூடாது எகிறக்கூடாது, இதுதான் வேலை. சரிங்க பாய். போடா போடா போடா, வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போகலாம், போ போ, வீட்டுக்கு போகலாம் போ. அலப்புற கிளப்புறோம். உங்கள் பாருங்கள், நடையை பாருங்கள், சிறுத்தை மாதிரி தான். சேம் சீட்டாவோட வாக்கும் இது வாக்கும் ஒரே மாதிரி தெரியும். சீட்டா இல்லை ஜாகுவாருன்னு நினைக்கிறேன். சீட்டா இல்லை ஜாகுவார், ஜாகுவார் சீ ஜாகுவாரோட ஜாகுவாரோட வாக்கும் ராட்வீலர் வாக்கும் ஒரே மாதிரி இருக்கும். எனக்கு வேறு ப்ரீட் நான் வளர்க்கல, அதனால் சொல்கிறேன். இதோட வாக்கும் ரெண்டும் சேமாக இருக்கும். அப்படி கெத்தாக நடக்கும். சரியாக அந்த சீனு ஓடினா அப்படி தெரியாது, நடந்தால் தெரியும். அது மாதிரி எடுத்து வச்சு எடுத்து வச்சு போகும். போலாமா? பாத்ரூம் கூப்பிட்டு வந்தேன், போகவே இல்லை. நம்ம வீடு க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம கிராமத்தில் இருக்கிற வீடு. இது நம்மளோட சின்ன காடு. காலையில் சரியான பனி. ஏண்டா எங்கே போகிற? எங்கேயோ போகிறாப்புல. பார்க்குறத பார்த்தீங்களா இல்லையா? சரியான லுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ராட்வீலரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். அதோட ஃபேஸ் கட்டு, அதோட அழகு, அதோட லுக்கு, இதெல்லாம் கண்டிப்பாக அதை வளர்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த லுக்குக்காக தாங்க அந்த ராட்வீலரு. அதே போக உங்களுக்கு டெடி பேரை பிடிக்கும்னா கண்டிப்பாக அந்த ராட்வீலரை எடுத்து வளங்க. டெடி பேருக்கும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் மொசு மொசு மொசுன்னு இருக்கும். கட்டி பிடிச்சி விளையாடுறதுக்கு, இதெல்லாம் ஹக் பண்ணுறதுக்கு ரொம்பவும் பெஸ்ட்டான ப்ரீடு. டெடி பேரும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த எந்த ஒரு ஃபீலும் வேறு சேஞ்சஸே இருக்காது. சேம் டெடி பேர் தான். அப்படிதான்டா சேட்டை.
வாடா போகலாம். ஜம்ப் மசி மேலே இருக்கிறா மசி வாடா. சரி மேலே வந்துடுற தங்கம்ல. ஓகே ஓகே வெரி குட். நன்றி. பாருங்க ஃபேஸ் பாருங்க சேம். சரி வாடா. போச்சு போச்சுடா, மிளகா மிளகாலாம் போச்சு.